சதுரகிரி மலை மீது சுயம்புலிங்கமாக எழுந்தருளி காட்சியளிக்கின்ற சிவபெருமான் திருச்செந்தூர் அருகே உவரி கடற்கரையிலும் சுயம்புலிங்கமாக எழுந்தருளி அருள் புரிகின்றார். உவரி சுயம்புலிங்கத்தை அமாவாசை பௌர்ணமி தினங்களில் தொடர்ந்து வழிபட்டு வர குடும்பத்தில் செழிப்பு ஏற்படும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள உவரி திருச்செந்தூரில் இருந்து 38 கிலோமீட்டர் தொலைவிலும் நாகர்கோவிலில் இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. உவரியில் சுயம்பு லிங்கமாக அருள் புரிகின்ற சிவபெருமானிடம் கடற்கரை மணலெடுத்து வந்து வேண்டிக் கொண்டால் நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றி தருபவராக இருக்கின்றார். சுமார் 600 வருடங்களுக்கு முன்பாக கூட்டப்பனை என்னும் ஊரைச் சேர்ந்த பெண் ஒருவர் உவரி வழியாக தினமும் பால் கொண்டு போவது வழக்கம். அவர் தினமும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைந்ததும் கால் இடறி பால் முழுவதும் கொட்டிவிடும். இவ்வாறு தினமும் நடந்து வந்ததை அந்த பெண் ஒரு நாள் தனது கணவரிடம் கூறினாள். அதன் பெயரில் அவனும் ஒரு கோடாரியுடன் மனைவி குறிப்பிட்ட இடத்துக்கு சென்றான். அங்கு கால் தவறி விழுவதற்கு காரணமான கடம்ப மரவேரை வெட்டத் தொடங்கினான். வெட்டுப்பட்ட இடத்திலிருந்தே இரத்தம் பீறிட்டு வந்தது கண்டு செய்வதறியாமல் திகைத்தான். அப்போது உலக மக்களின் நன்மைக்காக சிவலிங்கமாக நான் இங்கு எழுந்தருளி உள்ளேன். வெட்டுப்பட்ட இடத்தில் கடம்ப மர இலைகளை சுற்றி கட்டு கட்டினார். அப்பொழுது இரத்தம் நின்றுவிட்டது. இங்கு ஒரு கோயில் கட்டி வழிபட்டால் உன் குலம் தழைக்கும் என்று அசரீரி ஒலித்தது. அதன்படி அங்கு பனை ஓலைகளால் ஒரு கொட்டகை அமைத்து தினமும் அந்த சுயம்பு லிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்தான். தமிழ் மாதத்தின் ஒவ்வொரு கடைசி வெள்ளிக்கிழமை அன்றும் சுயம்புலிங்கநாதருக்கு விழா நடைபெறுகிறது. உவரி சுயம்புலிங்க சுவாமி கோயிலில் நடைபெறும் தைப்பூசம், வைகாசி விசாக திருவிழா சிறப்பு வாய்ந்தது. இதில் குமரி, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வதும் உண்டு. சுயம்புலிங்க சுவாமி குடும்பத்தின் வளர்ச்சிக்கு சிறந்த பரிகார தெய்வமாக உவரி மக்களால் போற்றப்படுகிறார். வறுமை, நோயால் பாதிப்படைந்து அவதியடைபவர்கள் தங்கள் குறை தீர்க்க வேண்டிக் கொள்கிறார்கள். நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் உட்பட எத்தகைய தோஷங்கள் இருப்பினும் சுயம்புலிங்க சுவாமியை தரிசித்தால் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். திருமணமாகாத பெண்கள் மார்கழி நோன்பிருந்து இங்குள்ள கடலில் குளித்து சுயம்புலிங்கநாதரை வணங்கி வந்தால் 42 நாட்களுக்குள் திருமணம் நிச்சயமாகிவிடும்.